தென் மத்திய ரயில்வேக்கு உட்பட்ட பகுதியில் பராமரிப்பு பணி நடைபெறவுள்ளதால் சென்னை, பெங்களூரு பகுதிகளில் இருந்து வெளி மாநிலங்களுக்கு செல்லும் 28 சிறப்பு ரயில்கள் 2 மார்க்கமாகவும் ஜூன் 15ஆம் தேதி முதல் ரத்து செய்யப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் உண்டியல் காணிக்கை 2.55 கோடி ரூபாய் கிடைத்துள்ளது. தொடர் விடுமுறை நாட்களில் இந்த கோவிலுக்கு வந்த பக்தர்கள் கூட்டம் காரணமாக உண்டியல்கள் 20 நாட்களில் நிரம்பின. இதையடுத்து நேற்றும் நேற்று முன்தினமும் உண்டியல்கள் திறக்கப்பட்டு காணிக்கைகளை எண்ணும் பணி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அறிவிப்பின் காரணமாக தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஜூன் 20ஆம் தேதி தொடங்குகிறது என்று தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஜூன் 24ஆம் தேதி தொடங்கும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஜூலை 10ஆம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்தது. அதைத் தொடர்ந்து சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கும் தேதி மாற்றி அமைக்கப்பட்டு குறிப்பிட்ட நாளுக்கு முன்னதாக ஜூன் 20ஆம் தேதி தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வீட்டு கழிப்பறைகளில் விஷவாயு கசிந்து வெளியேறியதில் மாணவி உட்பட 3 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 2 பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தமிழக அரசின் கூட்டுறவு பால் நிறுவனமான ஆவினில் சட்டவிரோதமாக குழந்தை தொழிலாளர்கள் பணியமர்த்தப்படுவதை தடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நலச்சங்கம் முதலமைச்சருக்கு கோரிக்கை விடுத்துள்ளது. அரசு போக்குவரத்து கழகத்திற்கு புதிய பேருந்துகளை வாங்கி இயக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். திண்டுக்கல் பேருந்து நிலையத்திலிருந்து தேனி நகரத்திற்கு புறப்பட்ட அரசு போக்குவரத்து கழகத்திற்கு சொந்தமான பேருந்து அடுத்த சில நிமிஷங்களில் பிரேக் பிடிக்காமல் சாலையோரத்தில் இருந்த இனிப்பு கடை மீது மோதி விபத்துக்குள்ளானது. அரசு பேருந்துகளின் நிலைமை நாளுக்கு நாள் கவலையளிப்பதாக மாறி வருகிறது. அரசு பேருந்துகளில் இருந்து 17,459 பழுதுகள் கண்டறியப்பட்டதாகவும் அனைத்து பேருந்துகளிலும் ஏற்பட்ட பழுதுகள் மே 6ஆம் தேதிக்குள் சரி செய்யப்பட்டு விட்டதாகவும் தமிழக அரசு போக்குவரத்து கழகங்கள் அறிவித்திருந்தன. ஆனால் ஒரு பேருந்து கூட முழுமையாக பழுது நீக்கப்படவில்லை என்பதற்கு திண்டுக்கல்லில் நடைபெற்ற விபத்துதான் எடுத்துக்காட்டு என்றும், புதிய பேருந்துகளை வாங்க மறுப்பது, பழைய பேருந்துகளை பழுது பார்க்க தவறுவது என எதிர்மறையான செயல்களிலேயே தமிழக அரசு ஈடுபட்டு வருகிறது என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் காவல்துறையினரின் நிலைப்பாட்டில் மாற்றம் ஏற்படுவதாகவும் அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் மட்டுமே இது நடக்கிறது என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் அதிருப்தி தெரிவித்துள்ளது. தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் அடுத்த 6 நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை கிண்டியில் உள்ள தேசிய முதியோர் நல மருத்துவமனையில் பிரத்யேக யோகா இயற்கை மருத்துவ சிகிச்சை மையத்தை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக தொடங்கி வைத்துள்ளார். தஞ்சையில் தமிழ் பல்கலைக்கழகம் உள்ளது போல சென்னையிலும் தமிழ் பல்கலைக்கழகம் அமைக்க கோரிய வழக்கில் ஜூன் 28ஆம் தேதிக்குள் பதிலளிக்குமாறு மத்திய மாநில அரசுகளுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மதுரை தமுக்கம் மாநாட்டு மையத்தை இணையதளம் மூலம் பதிவு செய்யும் வசதியை மாநகராட்சி மேயர் இந்திராணி தொடங்கி வைத்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதியின் இடைத்தேர்தலை ஒட்டி 3 பறக்கும் படை மற்றும் 3 நிலை கண்காணிப்பு குழுக்களின் வாகனங்களை ஆட்சியர் பழனி தொடங்கி வைத்துள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரத்தில் உள்ள வரகுண பாண்டீஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான நில ஆக்கிரமிப்புகளை அகற்ற எடுத்த நடவடிக்கை குறித்து அறிக்கை தாக்கல் செய்யும்படி இந்து சமய அறநிலையத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக வழக்குரைஞர் யானை ராஜேந்திரன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கில் திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரத்தில் உள்ள வரகுண பாண்டீஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான 4500 ஏக்கர் நிலங்கள் இருந்தன. இதில் பெருமளவில் தற்போது ஆக்கிரமிப்பில் உள்ளதால் அவற்றை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரியிருந்தார். கூட்டுறவு நிறுவனங்களின் கல்வி கடன் 1 லட்சத்திலிருந்து 5 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது என்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்துள்ளார். ஆந்திர பிரதேச முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு பதவியேற்றுக் கொண்டுள்ள நிலையில் அவரது அமைச்சரவையில் ஜனசேனை கட்சித் தலைவர் பவன் கல்யாண், சந்திரபாபு நாயுடுவின் மகன் நாரா லோகேஷ் உள்ளிட்டோருக்கு அமைச்சரவையில் இடமளிக்கப்பட்டுள்ளது. மணிப்பூர் விவகாரத்தில் RSS தலைவர் மோகன் பாகவத்தின் வார்த்தைகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி கவனம் செலுத்துவார் என எதிர்பார்க்கவில்லை என்று மணிப்பூர் MP Gaurav Gogoi தெரிவித்துள்ளார். அதீத நம்பிக்கையுடன் இருந்த பாஜக தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் மக்களவைத் தேர்தல் முடிவுகள் யதார்த்த உண்மையை உணர்த்தியிருப்பதாக RSS சார்பு ஆர்கனைசர் பத்திரிகை கருத்து தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் பாகிஸ்தானைச் சேர்ந்தவராக கருதப்படும் பயங்கரவாதி ஒருவரை பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொன்றுள்ளனர். கத்துவா மாவட்ட சர்வதேச எல்லையில் அந்த பயங்கரவாதி நடத்திய தாக்குதலில் ஒருவர் பலத்த காயமடைந்துள்ளார். இதையடுத்து அவர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். பிரதமர் மோடி தலைமையிலான புதிய அரசில் மத்திய அமைச்சர்கள் மற்றும் இணையமைச்சர்கள் 28 பேர் மீது குற்ற வழக்குகள் உள்ளது என்றும் 70 அமைச்சர்கள் மற்றும் இணையமைச்சர்கள் கோடீஸ்வரர்கள் என்றும் ஜனநாயக சீர்திருத்தங்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.